பொருளை அடிகட்கருளும் ஆனந்த போத நிதியை அத்துவித நிச்சய அகண்ட ஏகாகாரமான சின்மயவாரியை குறிதிரிவிடாத சிவயோக பரிபூர்ண குறிப்பினை குருபரத்தை குழவுமுது கிழமையின் விலகு அகோசர சிற்றுகோதய விலாச வெளியை துறவரிதனையை அம்பரம தேஜன சுடரும் ஆனந்த வடிவை சுத்த பரதத்துவ சுடரை சுயம்புவை துரிய ஓங்கார முதலை நிரசரத நிற்கள நிராக நிருநாமபர நித்தைய நிலாவு திருவை நித்திய சுவானுபவமுற்ற அயில் அடிகளை நிரந்தரம் உள் நெஞ்சில் வைப்பாம் என்று சாமி ஒரு மூன்று பாடல் பாடுகிறார். இதே போல ஏன்னா சுவாமிகளுக்கும் மற்ற அருளாளர்களுக்கும் சுவாமிகளுக்கும் மற்ற அருளாளருக்குள்ள என்ன வித்தியாசம்னா, அதாவது நிற்களமா பாடினவர். இறைவனுக்கு ரெண்டு வடிவம் உண்டு. ஒண்ணு வந்து நிற்களமா பாடுறது, தளத்த லட்சணம், தளத்த லட்சணம் சொரூப லட்சணம்னு சொல்லுவாங்க. சொரூப லட்சணத்துல இறைவனுக்கு எந்த பேரும் கிடையாது, எந்த ஊரும் கிடையாது, எந்த நாமமும் கிடையாது, கருப்பு கிடையாது, சிவப்பு கிடையாது, எதுவும் கிடையாது. ஆனால் தளத்த லட்சணத்துலதான் பேர் உண்டு, ஊர் உண்டு, மனைவர்கள் உண்டு, மற்ற எல்லா கதைகளும் வந்து தளத்த லட்சணம் தான் உண்டு. சொரூப லட்சணத்துல அந்த அது கிடையாது. சுவாமிகள் வந்து சொரூப லட்சணமா பாடினவர், சித்தாந்தமா பாடினவர். தாயுமானவர் பாம்பன் சுவாமிகள்னா சொரூப லட்சணமா சொரூப லட்சணமா பாடினவங்க. அதால ஜனங்களுக்கு அந்த சித்தாந்தங்கள் புரியல, கடினம், அவருடைய பாடல்கள் கடினம் கடினம் என்று சொன்னாங்க. ஆக சுவாமிகள் வந்து நிஷ்கலமா பாடினவர், நிஷ்கலமா பாடினவர், சொரூப லட்சணத்தை பாடினவர். தாயுமானவர் வந்து சொரூப லட்சணத்தை பாடினவர். அதால வந்து ஜனங்கிட்ட அவருடைய பாடல்கள் போயிட்டு சேர முடியவில்லை. அதால வந்து அவர் புகழ் பெற முடியவில்லை. அப்படி மூன்று பாடல் எழுதி கொடுத்தாரு. மூன்று பாடல் எழுதி கொடுத்த உடனே அது அதை பத்தி அந்த புத்தகமா போடுறதுக்கு அவங்க முயற்சி செஞ்சாங்க. இவருடைய சுவாமியுடைய புலமை திறமையும் முருக அவருடைய தெய்வீக நாட்டத்தையும் அவருடைய தெய்வீக நாட்டத்தையும் பார்த்த அந்த சேது மாதவையர் அவரை கூப்பிட்டு, நாளைக்கு வீட்டுக்கு வா, வீட்டுக்கு வந்து என் வீட்டிலே நீ வந்து படுத்துக்கொள்ள வேண்டும் சொல்லிட்டு சொன்னாரு. எதுக்கு என்னன்னு சொல்லி சுவாமி அதை தெரிஞ்சுக்கல, அவரும் சொல்லலை. சரி சொல்லிட்டு சாமி போயிட்டு அவர் வீட்டுல போயிட்டு ராமேஸ்வரத்துல அவர் வீட்டுல போயிட்டு தங்கினாரு. நைட்டு தங்க காலை நைட் தங்கினாருங்க. காலையில ஒரு சூரிய உதயத்துல இருக்கும்போது அன்னைக்கு விஜயதசமி, விஜயதசமி அன்னைக்கு போயிட்டு அன்றைக்கு காலையில அந்த அங்க இருக்கிற தீர்த்தங்கள்ல குளிக்க வச்சு சுவாமிகத்தை முழுக வச்சு அவருக்கு அங்க நியாசம் கரநியாசம் போன்றவர்களை எடுத்துரைத்து அந்த சரவணபவ என்ற மந்திரத்தினுடைய ஆறு அந்த மந்திரத்தினுடைய உட்பொருளை சுவாமி அவருக்கு ஓதினார். யாருக்கு? சேதுமாதவர் சுவாமிகளுக்கு ஓதினார். முதல் முதல் ஒரு மானிட வடிவம் கொண்டு ஒரு மனிதர் வந்து சுவாமிகளுக்கு உபதேசம் செய்தது சேதுமாதவர் தான். சேதுமாதவர் தான் ஆச்சுங்களா? அது சொல்றார் சாமி. அது பிற்பாடு சொல்றாரு, பாடியே அறியா எளியேன் வாய் பாடலுன் கிருபை எனவும் நினைந்தேன், நேடியே அறியாத என் நெஞ்சே நினை நிறைந்தல் கருதியும் மகிழ்ந்தேன், பாடலோர் சதமாயபின் பாடலோர் சதமாயபின் தேவை பணவன் ஜெய மாத ஜெயதசமியில் உன் பீடராமனு நல் நல்க என் இதயம் பிடித்தது முக நினதரு என்றும் சொல்லிட்டு சாமி பிற்காலத்தில் இதை பாடுறாரு. முருகப்பெருமான் எப்படியெல்லாம் அவருக்கு வந்து தோன்றா துணையாக இருந்து அவருக்கு அருள் செய்தார் என்பதை சொல்ல வந்த சுவாமிகள் வந்து இடையறாது நிற்க வேண்டுதல் என்று பிற்காலத்துல பாடுகிறார். அப்ப பாடும்போது இந்த சேதுமாதவர் வடிகள் வந்து எனக்கு வந்து உபதேசம் செய்தீங்க சொல்லிட்டேன் நான். அப்ப அதுக்கு கூட நான் பாடி எனக்கு எந்த ஒரு பழக்கம் கிடையாது சொல் சார். பாடியே அறியா எளியேன் வாய் பாடலுன் கிருபை எனவும் நினைந்தேன், நேடியே அறியாத என் நெஞ்சே நினை நிறைதல் கருதியும் மகிழ்ந்தேன், பாடலோர் சதமாய பின் தேவை பணவன் மாதவன் ஜெயதசமியில் உன் பீடராமன் நல்கை இதயம் பிடித்ததம் குக நினைத்தல் அன்றோ எல்லாம் உடைய திருவள் தானே முருகா என்று சொல்கிறார். தேவை என்றால் ராமேஸ்வரம், தேவை என்றால் ராமேஸ்வரம், பணவன் என்றால் குரு, பணவன் என்றால் குரு என்ற சேது மாதவர் தான் வந்து அவருக்கு அந்த சொல்றாரு. அவர் சொல்றாரு, இனிமேல் நீ வந்து சான்ஸ்கிரிட் கத்துக்கணும். அவர் சொல்றார், நீ வந்து வடமொழி கற்றுக்கொள்ள வேண்டும் என்று சொல்றார். சொல்லி என்ன சொல்றாரு, இனிமேல் நீ இந்த சின்ன சின்ன மந்திரம் செய்தி சொல்றீங்களேன்னா, தேர்கடிக்கு மந்திரம் சொல்லுவாங்க அந்த காலத்துல, தேள் கடிக்கு மந்திரம், கட்டி கரையத்துக்கு மந்திரம், ஆஹ் இது மாதிரி சிறு சிறு மந்திரங்களை சிறு சிறு மந்திரங்களை விட்டுவிட வேண்டும், வடமொழி கற்க வேண்டும் என்று சுவாமி சொல்றாங்க என்று அவருக்கு அறிவுறுத்துகிறார். அவர் வந்து சரிங்க சொல்லிட்டு சுவாமிகள் வந்து அதுக்கு விட்டுக்கொண்டு ஒரு நாள் கனவில் ஒரு அழகிய சைவர் சுவாமிகளை வந்து ஒரு மண்டபத்துக்கு அழைத்து போகிறார். அழைத்துன்னு போய் என்னோடு வா, என்னோடு வந்து உணவருந்து என்று சொல்லி வாழை இலையை போட்டு அதில் வந்து சாதம் பிசைஞ்சு வச்சு என்னோடு சாப்பிடு என்று சொல்கிறார். சுவாமியோடு சாப்பிடுகிறார். பிறகு அந்த கனவு மறந்துட்டது. அதற்கு பிற்பாடு சுவாமிகளுக்கு பாடுகின்ற திணர் மிகவும் அதிகமாயிற்று என்று சாமி சொல்றாங்க. வனப்பு மிக்கவோ சைவரன் கனவில் வந்தனை கொடு போய் பயசு அடிசில் இனிப்புற பிசைந்தனர். அதை என்னோடு இனிது அறிந்தே மகிழ்ந்தனர். அது தொட்டு உனை பயிற்றிலும் கவிதையும் நூலும் உணர்வும் வளர்ந்தன. இவையும் உன் அருளே தனிப்பதி பொருளே திரிபுரத்தை தகித்த புன்னகை சண்முக சிவமே என்று சொல்கிறார். வனப்பு மிக்கவோ சைவர் என் கனவில் வந்தனை கொடுபோய் பயசு அடிசில் இனிப்புற பிசைந்தனர். சாதத்தை பாசிப்பயிறு சாதத்தை போட்டு பிசைந்து இனிப்புற பிசைந்தனர். அதை என்னோடு இனிது அறிந்தே மகிழ்ந்தனர். அது தொட்டு உனை பயிற்றிலும் கவிதையும் நூலும் உணர்வும் வளர்ந்தன. இவையும் உன் அருளே தனிப்பதி பொருளே திரிபுரத்தை தகித்த புன்னகை சண்முக சிவமே என்று சாமி சொல்கிறார்.
சுவாமிகள் வந்து அவருடைய தினந்தோப்பை பார்ப்பதற்காக உள்ளார போகிறார். கொடிய ரொம்ப வெயில். அங்க வந்து அந்த பாம்பன் பகுதி மிகவும் மணல், கடற்கரை மணல் நிறைந்த பகுதிகள். அங்க இந்த கருவேல முள் நிறைய ஜாஸ்தி, நிறைய. அதுல ஒரு முள் சுவாமிகள் காலில் குத்திடுச்சு. காலில் குத்துன உடனே சாமி குனிஞ்சு அதை எடு புடுங்கினார். புடுங்கும் போது ரத்தம் வந்தது, ரொம்ப வலிச்சது. சாமி நினைச்சார், இப்படி வந்து இந்த சிறு முள் குத்தி இருக்கிறது கால் இப்படி வலிக்கிறதே, உயிர் போகும்போது எப்படி வலிக்குமோ, என்ன நடக்குமோ என்று சாமி சாமி நினைச்சாங்க. அந்த இரவு ஒரு தச்சு வேலை செய்கிறவருடைய கனவுல முருகப்பெருமான் போய் அப்பாவுக்கு ஒரு கால் குரலை தச்சு கொடு, செய்து கொடு என்று சொன்னார் சொன்னார். அவர் வந்து மறாத நாள் அந்த தச்சர் ஒரு பாதக்குரல் ரெண்டு செஞ்சுக்கிட்டு வந்து வீட்டில் கொடுத்தாரு. சுவாமி என்னன்னு கேட்டாரு. உங்களுக்கு கொடுக்க சொல்லி எங்களுக்கு உத்தரவு சொல்லி சொன்னாரு. சாமி விவரம் விவரமா சொல்லுப்பா, நீங்க வந்து இந்த கனவை சொன்னாருங்க. சாமி சொல்றாங்க பிற்காலத்துல, கொடிய கோடை கொடிய கோடையில் சுடுமணற்கனே குருதி பாயன் அடியில் ஏறுமுள் வணிகடி நினைவில் ஒழுகி அம்மழவனுக்கு அணி குருடி அழைத்தென்று அடியை பார்ப்போர் தவறி பார்ப்பு கொண்டு அருளோர் தன்னால் இறைவ என்னையும் மிடியனாகவே விடுவையோ, இன்னைக்கு போயிட்டு என்னை கைவிட்டு விடுவியா? அன்னைக்கு அப்படியெல்லாம் எனக்கு வந்து திருவிழல் பாலித்து இன்னைக்கு எப்படி விட்டுடுவ? நான் எனக்கு எனக்கு என்னுடைய காலில் ஒரு சிறு முள் கொத்துவது பொறுக்க முடியாமல் எனக்கு வந்து அந்த தச்சருடைய கனவுல போயிட்டு எனக்கு பாதக்கொடி செஞ்சு செய்து கொடுக்க சொன்னேன். அன்னைக்கு இவ்வளவு உபகாரம் செய்த பெருமான் இன்னைக்கு என்னை கைவிட்டுடுவியோ என்று சுவாமி கேட்கிறார். இப்படி சுவாமியுடைய வாழ்க்கையில வந்து பலவிதமான பலவிதமான தெய்வ அரு அரு அனுபவங்கள் இருந்து நடந்தது நடந்தது. ஆயிரத்தி எண்ணூற்று தொண்ணூத்தி ஒண்ணுல சுவாமிகள் ராமேஸ்வரத்துல ஒரு ஒரு இன்னலில் மாட்டிக்கொண்டார். அது என்ன இன்னல், என்ன துன்பம் என்று சொல்லலை சுவாமி சொல்லலை. என்ன இன்பம் என்ன என்று சுவாமி சுவாமி சொல்லலை. அது வந்து மனித எத்தனத்திற்கு அப்பாற்பட்டது. அந்த இன்னலை போக்க வேண்டும் என்றால் மனித எத்தனத்திற்கு அப்பாற்பட்டதாக இருக்க வேண்டும் போல இருக்குது. அந்த இன்னலை நீங்குவதற்காக சுவாமிகள் அகர முதல் நகர இறுதியாக உள்ள முப்பது செயல் அடங்கிய சண்முக கவசத்தை சொன்னார். சுவாமிகள் இந்த மனித சமுதாயத்திற்கு இந்த மனித சமுதாயத்திற்கு கொடுத்த அருட்கொடை சண்முக கவசம் முப்பது செயல் அடங்கியது, முப்பது செயல் அடங்கியது. உயிரெழுத்து பன்னெண்டு, மெய்யெழுத்து பதினெட்டு வைத்து சுவாமிகள் பாடியிருக்கிறார். இதனுடைய மகிமையும் மந்திர சக்தியும் அளவிடற்கரியது, அளவிடற்கு அரியது. அத அத அண்டமாய் அவனையாகி அரியணா பொருளதாகி தொண்டர்கள் குருவுமாகி தோழரே தெய்வமாகி எண்டிசை போற்ற நின்ற என்னருள் ஈசனான திண்டிரல் சரவணத்தான் தினமுமென் சிரசை காக்க ஆதியாம் கைலைச் செல்வன் அணிநெற்றி தன்னை காக்க, தாதவை கடப்பந்தாரான் தானிருவலை காக்க, சோதியாம் வடிகை ஈசன் துருகிலாது விழியை காக்க, நாதனாம் கார்த்திகேயன் நாசியன் ஐந்து காக்க சொல்லிட்டு சாமி வந்து பன்னெண்டு பிளஸ் பதினெட்டு முப்பது எழுத்து பாடுறார். இதுல முதல் ஒன்பது இதுல தலையிலிருந்து பாதம் வரை இருக்கிற அனைத்து உறுப்புகளையும் சொல்லி அதை வந்து முருகப்பெருமான் காக்க வேண்டும், முருகப்பெருமான் காக்க வேண்டும் என்று சொல்கிறார். பிறகு வந்து தற்கொலை செய்து கொண்டவர்கள், பேய் பிசாசுகள் எல்லாம் நிற்கும்னு சொல்றார். பிறகு பதினாறு ஒரு அடுத்தது இந்த பில்லி சூனியம் அது இது விட சொல்றார்கள். பொறாமைக்காரர்கள், மாமிசம் உண்பவர்கள் இதிலிருந்து காப்ப காப்பாற்ற வேண்டும் என்று சொல்கிறார். பிறகு எல்லா வியாதிகளும் ஒரு மனிதனுக்கு எவ்வளவு வியாதிகள் வருமோ அத்தனை வியாதிகளை சொல்லி அந்த வியாதிகளை வந்து தாக்காதபடி என்னை காப்பாற்ற வேண்டும் என்று சுவாமி சொல்கிறார். இப்படி முப்பது செயல்கள் அடங்கிய அது சொல்றாரு சாமி சொல்றாரு. அவருடைய ஆத்மார்த்த சீடரான சின்னசாமி ஜோசியருக்கு எழுதும்போது கடிதம் எழுதும்போது சொல்கிறார், பரிவில் பெரியோய், பரிவில் பெரியோய், நீ வருந்தற்க, நீ வருந்தற்க, நீ அன்றாடம் பாராயணம் செய்யும் மகா மகிமையுடைய சண்முகவசம் ஒன்றே உனக்கு எல்லா இகபர சோபாக்கியம் அளித்து உனக்கு முடிவில் முத்தி கொடுக்கும் என்று சொல்கிறார். இதனுடைய பெருமையை பற்றி நான் பின்னால சொல்கிறேன். சண்முகவசத்துடைய பெருமையை பற்றி சாமி வந்து பின்னா பின்னால நான் இது இதில் சொல்ல இருக்கிறேன்.